Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மிக மிக முக்கியமான காணொளி இது, ரொம்ப சென்சிட்டிவான காணொளி. அதை முதல்லே சொல்லிடுறேன். எம்ஜிஆரை malayali என்று முத்திரை குத்தியத முத்திரையை எப்படி அவர் தகர்த்து எறிந்தார், அவருடைய எதிரிகள் அதை எப்படி அவர்கள் பேசாமல் நிறுத்தினார்கள் என்பதற்கு அவர் எடுத்த ஆயுதம் என்பது என்ன என்பதை ஆதாரத்தோடு இன்றைக்கு நான் பேச போகிறேன். அதான் ரொம்ப முக்கியமானது. இது யாருக்கிட்டையும் நீங்கள் எங்கேயும் எவிடன்ஸோடு பார்க்க முடியாது. நான் எவிடன்ஸையும் முதலையே கேட்டுறேன், காட்டிடுறேன், பார்த்துக்கோங்க. malayali என்கின்ற பேச்சுக்கு முற்றுப்புள்ளி, இதுதான் முக்கியமானது. இது என்ன நடந்தது, இதை ஆதாரத்தையும் என் மீது விமர்சனம் வைக்கக்கூடியவர்களோ இல்லை யாராவது இருந்தால் இதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த புத்தகத்தில் இருக்குது, இந்த செய்தியில் இருக்குது. பதிப்பகத்தையும் நான் சொல்லிடுறேன். மூன்றெழுத்து பதிப்பகம் முடிஞ்சு போச்சு. இது எம்ஜிஆர் உதவியாளர் எழுதின புத்தகம். இதில் வேறு ஒன்றும் நம்ம செய்திக்கு சொல்கிறது இல்லை, அது முதலே நான் சொல்லிடுறேன். அதிர்ச்சியான செய்தி. இது எப்படி இருக்கும்? அந்த பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. கலைஞரை சொல்லுவாங்க இல்லையா, ரயிலில் ஏறி வந்தார், டிக்கெட் எடுக்காமல் வந்தார்னு. அது எவ்வளவு பொய்யோ அது மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான செய்தி. அது அதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குன்னு கேட்டால் யாரும் எதுவுமே கிடையாது. எம்ஜிஆர் பேசிய ஒரு பேச்சு அத்தனையும் தவிடுபொடியாக்கியது. சொல்லட்டுமா? வரலாறை பேசுவோம் நம்ம. சரி, ரைட்டு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். கட்சி ஆரம்பித்த உடனே என்னாச்சுன்னா, அவருக்கு மேலே இருக்கக்கூடிய விமர்சனங்கள், ஒரு malayali தமிழர்களுக்கு தலைவராகலாமா அப்படின்னு சொன்னான். ஒரு malayali தமிழ்நாட்டுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமா கேள்வி. ஒரு malayali முதலமைச்சராக நாம் விட்டு விடுவோமா கேள்வி. ஒரு malayali முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வோமா, அதுக்கப்புறம் அவர் கேள்வி. இப்படி malayali malayali மலையாளின்னு போய்கிட்டே இருக்கு. இப்போ அவருக்கு என்ன செய்யறதுன்னே என்னன்னு தெரியலை. அதுக்கெல்லாம் இதை எதிர்கொள்கிறதுக்கு தகைச்சிட்டார். ஏன்னா அதில் உண்மை இருக்குது. உண்மை இருக்குன்னா நீங்கள் நிலவியல் அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா தமிழ்நாட்டோடு இருந்தது, ஆந்திரா தமிழ்நாட்டோடு இருந்தது, கர்நாடகத்தின் ஒரு பகுதி தமிழ்நாட்டோடு இருந்தது, ஒரிசாவின் ஒரு பகுதி தமிழ்நாட்டோடு இருந்தது. இத்தனையும் சேர்ந்து தமிழ்நாட்டோட அரசியல் பண்ணு நிலத்தில் இருக்கிற பொழுது இது மட்டும் எப்படி மாறும்? அவர்கள் தமிழர்களாக வாழ்ந்து கும்பகோணத்திலேயே சிறு வயதிலிருந்து இருந்து தமிழை தவிர அவர் எதுவும் எழுத பிடிக்க தெரியாத அளவுக்கு வாழ்ந்த ஒருவர் இப்படிப்பட்ட விமர்சனத்தை எதிர்கொள்றதுக்கு முடியலை. என்ன செய்யறது? ஏன்னா இந்த நாட்டில் வெள்ளைக்கார ஆண்ட காலம் முந்நூறு ஆண்டு காலம், எங்கிருந்தோ வந்த முகமதியர்கள் ஆட்சி நடத்தின காலம், மைசூர் படையெடுப்பிலிருந்து வந்த காலம், தெலுங்கர்கள் இங்கே வந்து ஆட்சி நடத்தின காலம் இருக்குது, இன்றைக்கி இருக்குது. அப்புறம் இவரை மட்டும் மலையாளின்னு சொல்லி வச்சேன்னா நீ கட்சி ஆரம்பித்த பிறகு அவரை நீ விமர்சனம் பண்ணுறதுன்னு தானே அர்த்தம். அதை எப்படி எதிர்கொண்டார்? இது இவரால் ஒன்றுமே செய்ய முடியலை. இப்போ என்ன நடக்குன்னா, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயமாங்காட்டி நான் இதில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவான இந்த விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். நான் அந்த இதில் உள்ளதை உள்ளபடி நான் வாசிக்கிறேன், அதான் நல்லாயிருக்கும். நான் செய்தியை சொல்கிறேன். ஏன்னா சில பேருக்கு வந்து இருக்கலாம். வேணா நான் இந்த மாதிரி செய்தி கேட்குறேன், பார்த்துக்கோங்க.
போட்டிருக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு. ரைட், நான் செய்தியை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு சென்னை மியூசிக் அகாடமியில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அது யாருன்னா நடிகை சங்கீதா என்பவர் குச்சிப்புடி நடனம் ஆடுவார்ல, குச்சிப்புடி நடனம் ஆடக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியோட அரங்கேற்றம் இருக்குது. அந்த அரங்கேற்றத்திற்கு எம்ஜிஆர் அவர்களை தலைமை தாங்க சொல்கிறாங்க. இப்போ அவர் போகிறார். போகும்போது என்ன நடக்கு அப்படிங்கும்போது தன்னுடைய உதவியாளரை அழைத்து, இங்கே வாயா, இந்த மாதிரி குச்சிப்புடி சம்பந்தமான நிகழ்ச்சி நடக்குன்னா அந்த பேச்சு உரையை தயாரிக்கணும் இல்லையா, அந்த தயாரிப்பு வேலை நடக்குது. சரி போது அதுக்கு தயாரிப்புக்கு வந்து உதவியாளர் நடக்குது. இப்போ நீங்கள் ஒரு தலைவர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறாங்க, ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்ற அலுவலர்கள் சேர்ந்து குறிப்பு தயாரிக்கக்கூடியதான் எழுதி கொடுப்பாங்க. ஒரு கட்சியோட அறிக்கை வருதுன்னு வைங்க, அதில் நிபுணத்துவம் வாய்ந்த கட்சி தலைமையில் இருக்கக்கூடிய மேல்மட்ட அறிஞர்கள் தான் எழுதி கொடுப்பாங்க. அது அந்தந்த தலைவர்கள் பெயரில் வெளியே வரும். மிக சிலர் அண்ணாவைப் போல, கலைஞரைப் போல, இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைவர் வைகோ அவர்களைப் போல, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கு வந்து ராமதாஸ் அறிக்கை கொடுப்பார், ஆசிரியர் வீரமணி அவர்களைப் போல. இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய அறிக்கையெல்லாம் ப்ரிப்பேர் தான், யாரோ ஒன்று எழுதி கொடுக்கறது தான். அப்போது எம்ஜிஆர் அவர்கள் குச்சிப்புடி நடனத்திற்கு உண்டான அந்த அறிக்கை தயார் செய்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தன்னோட உதவியாளரை தேடி அனுப்புகிறாரு. அவர் எங்கே போகிறாரு அப்படின்னு கேட்கும்போது நேராக எம்ஜிஆரோட லைப்ரரியெல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. அது சம்பந்தமான பல்வேறு நிகழ்ச்சி, நடனங்கள், மனிதர்கள், இனக்குழுக்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் குச்சிப்புடி நடனம் சம்பந்தமாக இல்லைன்னு சொன்ன உடனே சென்னையில் இருக்கக்கூடிய ஹிக்கிங் பாதம்ஸுங்கிறது, அது இன்றைக்கி வேர்ல்டு அளவில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ்லாம் இருக்கும், போனவங்க பார்க்கலாம். மிக முக்கியமான நகரங்களில் ஹிக்கிங் பாதம்ஸுங்கிற ஒரு புத்தக கடை இருக்கும், அது எல்லாம் இருக்கும். அங்கே இவர் தேடி போகிறார். தேடி போய் அவர் என்ன புத்தகங்கள் இருக்காருன்னா இந்திய நடனங்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வாங்குறார் எம்ஜிஆரோட உதவியாளர். அந்த புத்தகத்தின் தலைப்பு டான்சஸ் ஆஃப் இந்தியா, இங்கிலீஷ் புத்தகம். அதில் இருக்கிறாங்க. அதில் என்ன எழுதுறாங்கிறத நான் சொல்கிறத விட இதை வாசிச்சு காட்டுறேன், பார்த்துங்க. ஆந்திர பிரதேசத்தின் விஜயநகர சாம்ராஜ்யத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் காலத்தில் தேவதாசி என்ற குலத்தை சேர்ந்தவர்கள் குச்சிப்புடி நடனத்தை கற்றுக்கொண்டு அந்த நடன முறையை பிரபல்யப்படுத்தியதாக கேள்விப்படுறார். அப்போது தேவதாசி இனத்தின் மீது ஏகப்பட்ட புகார்கள் வந்ததைத் தொடர்ந்து கிருஷ்ணதேவராயர் தேவதாசி குலத்தை சேர்ந்த எவருமே தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடாது என்பது தடை செய்கிறார். அவர்கள் அனைவரும் அப்போது தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னரிடம் சரணடைந்து அவரின் ஆளுகைக்கு உட்பட்ட இடங்களில் குடியேறினார்கள் என்று ஆதாரத்தோடு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த புத்தகத்தில் இருக்கு. அந்த அடிப்படையில் வைத்து பார்த்தால் கலைஞர் karunanithi அவர்கள் ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர், அவர் தாய்மொழி தமிழ் அல்ல Telugu என்று புலப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தில் இருக்கு. புத்தகத்தினோட பக்கம் நூற்றி அறுபது, நூற்றி அறுபத்தி ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டு, மூன்று பக்கத்தில் இந்த செய்தி வந்து வெளியாக இருக்குது. அப்போது இந்த செய்தி என்னன்னு, இந்த செய்தியை அப்படியே எம்ஜிஆர் மேடையில் பேசிட்டார்.
அதை வந்து இந்த செய்தியை அப்படியே எம்ஜிஆர் மேடையில் பேசிட்டார். பேசின உடனே என்ன ஆயிடுது, பத்திக்கிடுது. எல்லா பத்திரிகைகளையும் செய்தி தலைப்புச் செய்தியாக வெளியே வந்துருச்சு. எம்ஜிஆர் இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பதில் சொல்லிட்டார். என்ன மலையாளின்னா நீ தெலுங்கர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னு வந்தது. இதை உடனே சட்டமன்றத்தில் என்ன பண்ணுறாருன்னா, பிற்காலத்தில் எம்ஜிஆர் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்த குழந்தைவேலு என்பவர் அதை பேசுகிறார். அதை பேசின உடனே சட்டமன்றத்தில் பேசின உடனே அதையும் செய்தியாக அப்படியே வாசிக்கிறேன். ஏன்னா முக்கியமான செய்தி இல்லையா. புரட்சித் தலைவரின் அன்றைய உரை அனைத்து பத்திரிகைகளும் செய்தியாக வெளியாகியது, தலைப்புச் செய்தியாக வெளியாகியது. அப்போது புரட்சித் தலைவர் அமைச்சரவையில் இருந்த குழந்தைவேலு அவர்கள் பேசியதை உரிமை பிரச்சனையாகிறார்கள். அப்போ என்னென்னா, உரிமை பிரச்சனைன்னு சொன்னால் இல்லாததையும் அவதூறுகளையும் மிகவும் மோசமான செய்திகளை நீங்கள் சட்டமன்றத்தில் எதுவும் பதிவிட்டீங்க அப்படின்னா அது வந்து பிரச்சனையாக இருக்கும். அதனால் அவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உரிமை பிரச்சனைன்னு கொண்டு வர்றாங்க. அப்படி உரிமை பிரச்சனையை கொண்டு வந்தால் சபாநாயகர் கைது செய்வதற்கு கூட உத்தரவிடலாம், சிறையில் அடைக்க கூட உத்தரவிடலாம். அதான் ஆனந்தவிகடன் அதிபருக்கு கூட நடந்தது. சில செய்திகள் நிறையா பேர் நிறையா செய்திகள் இருக்குது, நிறையா பேருக்கு அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. கடந்த சட்டமன்றத்தில் கூட நடந்திருக்குது. முடியட்டும். அப்படிங்கும்போது இப்போ குழந்தைவேலு மேலே உரிமை பிரச்சனை கொண்டு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, டான்சஸ் ஆஃப் இந்தியா என்கிற புத்தகத்தை கொண்டு போய் அமை சபாநாயகர்கிட்ட ஒப்படைச்சு இதில் இருக்கக்கூடிய செய்தியைத்தான் எம்ஜிஆர் பேசினாருங்கிறத ஒப்படைக்கிறாங்க. அப்போது இருக்கக்கூடிய செய்தியை உள்ளதை இப்போ நான் வாசித்தேன் இல்லையா, இந்த புத்தகத்தில் இத்தனாம் பக்கத்தில் இந்த செய்தி இருக்குன்னு உள்ளதை உள்ளபடி வாசித்தேன் இல்லையா, அது மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் டான்சஸ் ஆஃப் இந்தியாங்கிற புத்தகத்தில், இந்திய நடனங்கள் அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறதுங்கிறத சொல்கிறாங்க. கிருஷ்ணதேவராயரோட அமைச்சரவை அங்கே இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லோரும் வெளியேறணும்னு சொன்னதுனால அங்கே யார் ஆதரவு கொடுக்குறாங்கிறத பாருங்கள். தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னரிடம் சரணடைந்தார்கள். அப்போது தஞ்சைங்கிறது என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய இருக்க அங்கே தான் மெயின் முக்கியமான தலைவர்கள் உருவாகின இடங்கள் தஞ்சைங்கிறது. அந்த இடத்துக்குள்ளே அவர் உள்ளே வந்துடுறாரு. உள்ளே முடிஞ்சிருச்சா இந்த செய்தி? பத்திக்கிடுச்சு செய்தி. இப்போ என்னாச்சு, எப்படி எதிர்கொள்ள? இப்போ திமுக வந்து எம்ஜிஆர் malayali அப்படிங்கிறத பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்னா அதிமுக காரங்கள்லாம் அன்னைக்கு பேச ஆரம்பித்தது தான் கலைஞர் தெலுங்கருங்கிறது. அதுக்கு விதை போட்டது யார் தெரியுமா? தோழர் மகாலிங்கம். அவர் யார் தெரியுமா? எம்ஜிஆரிடம் உதவியாளராக இருந்தவர். அவர் போட்ட விதை இன்று கூட முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் வரை இன்று தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அன்னைக்கு malayali பிரச்சனை எழுக்காமல் இருந்திருந்தால் இன்றைக்கி இந்த Telugu பிரச்சனை, தெலுங்கர்கள் பிரச்சனைங்கிற ஒரு பிரச்சனையே வராமல் அதுகள் போயிருக்கோம். அதுக்கு ஆதாரமாக ஒரு புத்தகத்தை சப்மிட் பண்ணிட்டாங்க. அதுதான் எரியுது. இதுதான் முக்கியமான செய்தி தோழர். நினச்சி பாருங்கள், வினைக்கு எதிர்வினை எங்கே வந்து நின்றுச்சு பாருங்க. உரிமை பிரச்சனையை கூட எதிர்கொள்ள முடியாத சூழலில் வந்து நின்று வச்சு அது இன்று வரை பற்ற வைத்து கொண்டிருக்கிறது. கடைசியில் அன்று பேசுவதை malayali எம்ஜிஆருங்கிற பேசுகிறத கலைஞர் நிறுத்திவிட்டார். கலைஞரை நிறுத்திட்டார்னா திமுக தோழர்களும் நிறுத்திடுவாங்க, பேச்சாளர்களும் நிறுத்திடுவாங்க. அடங்கி போனது. அப்போது ஒரு விசைக்கு எதிர் விசை இருக்கு இல்லையா, அது ரொம்ப கடுமையாக இருக்கும். இப்போ நெருப்பு எரியுதுன்னு வைங்களேன், நெருப்பு அணையிறதுக்கு என்ன என்ன நீங்கள் எவ்வளோ தூரம் தான் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பீங்க? நீங்கள் போய் பார்க்கலாம், வயக்காடுகளில் எங்கள் எல்லா இடங்கள்லையும் போய் பார்த்தீங்கன்னா நெருப்பு பத்து ஒரு சைடு கரும்பு தோட்டங்கள்லாம் எங்கள் சைடு எரிப்பாங்க. முந்தி இப்போல்லாம் பருத்தி இல்லை, எங்கள் காடுகளில் இங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா பருத்தி எரியும். அந்த பருத்தி மரெல்லாம் எல்லாம் போட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பற்ற வச்சுருவாங்க ஒரு சைடு. பற்ற வச்ச உடனே அதை அணைக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா எதிர் சைடு பற்ற வச்சு விட்ருவாங்க. இப்போ இந்த சைடு இருந்து இப்படி எரிஞ்சிக்கிட்டு வரோம், இந்த சைடுலேருந்து எதிர்ந்துட்டு வரோம், ரெண்டு எரிஞ்சு வந்து ஒரு இடத்துல கும்பலாக வந்து முங்கிரும். அதே போல தான் தோழர்களே இதுவும். இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆரை விமர்சனம் பண்ணியது, இங்கிட்டிருந்து கலைஞரை விமர்சனம் பண்ணியது, ஆக மொத்தம் ரெண்டு பேருமே தமிழர்கள்னு சொல்லி முடிஞ்ச உடனே அன்னைக்கு அந்த பிரச்சனையை ரெண்டு பேருமே விட்டுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இருந்தது. இதையெல்லாம் நீங்கள் வேறு எந்த காணொலியிலையும் நீங்கள் பார்க்க முடியாது, ஆதாரத்தோடு பார்க்க முடியாது. கேட்டிருக்கலாம், நீங்கள் கேட்கலாம். நான் இப்போ உங்களுக்கு எல்லா ஆதாரம் பக்கம் முதற்கொண்டு நான் கொடுத்துருக்கிறேன்ல, யூனிவர்ஸில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும் தோழே. இப்படித்தான் அனைத்து தலைவர்களை பற்றியும் நான் பேசப் போகிறேன். மிக முக்கியமான வரலாற்று செய்திகளை காலத்திற்கும் இருக்க மாதிரி அடுத்த தலைமுறை அரசியல் தெரிந்தவர்களுக்கும் தமிழ்நாட்டின் தட்பவெட்ப நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதாவது பொலிட்டிக்கல் அரசியல் தட்பவெப்ப நிலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி யூனிக்கான தனித்துவமான செய்திகளை யூனிவர்ஸில் நான் பதிவிட்டு வருகிறேன் தோழர்களே. நீங்களும் எனக்கு எப்பொழுதும் போல நீங்கள் ஆதரவு கொடுப்பதைப் போல யூனிவர்ஸ் சேனலை பார்த்து மகிழுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.